Vallimalai முருகனுக்கரோகரா. ஆதவித பாரமுலை மாதரிடை நூல் வயிற தாளிலையே நாமதன கலைலீலை யாவும் விளைவான குழியான திரிகோணமதி வாசை மிக வாயடியேன் அலையாமல் நாத சத கோடி மறையோலமிடும் நூபுரமும் நாண பத மாமலரை நலமாக நான் அனுதினமும் தினமுமே நினையவே கிருபை நாடியருளே அருள வருவாயே. சேதமதியாடரவு வேறருகு மாயிரகு சேதசல மாசடில பரமேசர் சீர்மை பெறவே உதவும் கூர்மை தருவேல சிவ சீறி வரும் மாவசுரர் குலகாலா கோதை குரமாது குணதேவ மடமாதும் இருபாலும் உறவேறி வரும் குமரேசா. கோதை குரமாது குணதேவ மடமாதும் இருபாலும் உறவேறி வரும் குமரேசா. கோசை நகர் வாழ வரும் ஈசடிய நேச சருவேச முருகாவமரர் பெருமாளே. கோசை நகர் வாழ வரும் ஈசடிய நேச சருவேச முருகா அமரர் பெருமாளே பெருமாளே.